இருபத்தி மூணாம் அத்தியாயம் அமுதனின் அன்னை. வேலைக்கார வீர இப்போ வீரர் படை வந்து பெரிய கடை வீதியின் வழியாக திரும்பி போகிறாங்க. போகும்போது அவங்க சும்மாலாம் போகல, அவங்களால முடிஞ்ச திருவிளையாடல்களை காமிச்சிட்டு போகிறாங்க. அது என்ன திருவிளையாடல்களை காமிச்சிட்டு போகிறாங்கன்னா, சும்மா போயிட்டு இருக்கும்போது ஒரு பச்சனை கடை இருந்துச்சுன்னா அதில் ஒரு கூட அதிரசத்தை எடுத்து எல்லாத்துக்கும் தான் இருந்தால் வச்சுக்கோன்னு வீரர்களை கொடுத்து சாப்பிட்டு கடைக்காரன் தலையில் வெறும் கூடையை கமுத்துறதும், மாட்டு வண்டி ஓட்டிட்டு ஒருத்தர் வராரு, அந்த மாட்டை அவுத்து விட்டுட்டு துரத்தி விட்டு மக்க கூ மக்களோட கூட்டத்துக்குள்ள அந்த மாட்டு வண்டி போய் சில பேர்த்த கீழேயும் தள்ளிடுது. அதை பார்த்து கொய்யின்னு சிரித்து சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. ஒரு வயதான மூதாட்டி பூ விற்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த பூ கூடையை வாங்கி பூவெல்லாம் வீசி எறிஞ்சு பூ மாதிரி பொழியுது அப்படின்னு சொல்லி ஏளனமாக சிரிக்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த வந்தியத்தேவனுக்கு அடடா, பழுவேட்டையரோட படை மாதிரி இவங்களும் இப்படி தான் விளையாட்டாக இருக்காங்க, என்ன இவங்களோட விளையாட்டு மற்றவங்களுக்கு வினையாக இருக்குது, நல்ல வேளை இவங்க கண்ணில் நான் படலை, இவங்க கண்ணில் நான் பட்டிருந்தா கண்டிப்பாக சண்டையில் தான் வந்து முடிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்ருக்கான். அவனுக்கு வந்து எப்படிடா இவன் இப்படிலாம் சிரித்து சந்தோஷப்படுறாங்களே, நம்ம போய் திருப்பி கேட்கவும் முடியாது அப்படின்ட்டு ஏன் இவங்கெல்லாம் இப்படி பண்ணுறாங்க அப்படின்ட்டு திரும்பி அவன் பக்கத்தில் இருந்த அந்த வாலிபனை கேட்கலான்னு பார்க்கும்போது அந்த வாலிபன் அங்கே இல்லை. அடடா, அவன் எங்கேயோ போயிட்டான், ஒரு வேளை அவன் வேலையை அவன் பார்க்க போயிருப்பான், பூக்கூடையோடு நின்றுட்டு இருந்தானே அப்படின்னு தனக்கு தானே வந்தியத்தேவன் பேசிக்கிட்டு கோட்டையிலேருந்து இந்த வேலைக்கார படை மாலையில் வெளியேறிய பிறகு மற்ற யாரையும் உள்ளே விடுவதில்லைன்னும் வந்தியத்தேவன் தெரிஞ்சுக்கிறான். இரவு பகல் எந்த நேரத்துலையும் கோட்டைக்குள்ள அப்படி யாருக்கு தான் உரிமை இருக்குது, இல்லை எப்போ வேணால் போகலாம் வரலாம் அப்படின்னா அரச குடும்பத்தை சேர்ந்தவர்களும் அமைச்சர்களும் தண்ட நாயக்கர்களுக்கும் தான் இருக்குது. அதையும் மீறி பழுவேட்டையர்களோட குடும்பத்தாருக்கு அந்த உரிமை இருக்குது அப்படிங்கிறது வந்தியத்தேவன் தெரிஞ்சுக்கிறான். எனவே ராத்திரியே கோட்டைக்குள்ளே போக வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் அவனுக்கு மாறிடுச்சு. ஏன் அப்படின்னா தம்மிட்ட இருக்கிற லட்சண மோதிரத்தை காட்டி சோதனை செய்ய வந்தியத்தேவன் வந்து ஆசைப்படலை. அதை விட இரவு கோட்டைக்கு வெளியிலேயே தங்கி நகரையும் சுற்றி பார்த்துட்டு காலையில் எழுந்ததும் நம்ம கோட்டைக்குள்ளே போய்க்கலாம், அதுதான் நமக்கு நல்லது. ஏன்னா இப்போ போனோன்னா நம்மளால் வந்து இந்த ராஜாவையும் போய் சந்திக்க முடியாது, நம்ம வந்த விஷயமும் தெரியாமல் போயிடும். அதே மாதிரி உள்ளே போய் ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சுன்னா இந்த குதிரையோ பயங்கர அசதியாக இருக்குது, இந்த குதிரையை வச்சு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, அதனால் இந்த குதிரைக்கு ஒரு ஓய்வு கொடுத்து நம்மளும் போய் ஓய்வு எடுக்கணும். அதுக்கு ஏதாவது ஓய்வு விடுதி மாதிரி ஏதாவது இருக்குதா, தங்குறதுக்கு வசதியான ஒரு இடம் இருக்கான்னு முதல்ல கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணிகிட்ருக்கான், நகரத்தை சுற்றி பார்க்குறான். அப்போ மாலை நேரங்கிறனால நூற்றுக்கணக்கான வீதி விளக்குகள்லாம் ஒளி வீசிகிட்ருக்கு. வீதியில் எங்கே பார் ஜே ஜேன்னு ஒரே ஜனக்கூட்டமாக இருக்குது. வெளியூர் வெளியூர்லேருந்தும் பல பேர் வந்திருக்காங்க. அவர்களை சோழ நாட்டு பண்டங்களிலும் கிராமங்களிலிருந்து வந்தவர்களும் இருக்கிறாங்க. புதிதாக சோழ சாம்ராஜ்யத்துக்கு உட்பட்டிருந்த நாடுகளிலிருந்து வந்தவர்களும் அங்கே நிறையா இருக்காங்க. பொருணை நதியிலிருந்து பாலாற்றங்கரை வரையிலும், கீழரைக்கரையிலிருந்து மேற்கு கடற்கரை வரையிலும் பறந்திருந்த தேசங்களிலிருந்து தலைநகருக்கு பலர் வந்திருக்கிறாங்க. ஏன்னா அதுதானே தலைநகர். விந்திய மலைக்கு வடக்கே இருந்து வந்தவர்களும் கடல் கடந்த நாடுகளிலிருந்து வந்தவர்களும் கூட சிலர் அம்மாநகரின் வீதிகளில் ஆங்காங்கே தோன்றினார்கள்.
ஆப்பம் அதிரசம் முதலிய தின்பண்டங்களை விற்று கடைகளில் ஈ மொச்சிக்கிட்டு இருக்கு. மக்கள் கூட்டம் அப்படி ஈ மாதிரி மொச்சிட்டு இருக்காங்க. வாழைப்பழமும் பல கனிகளும் மலை மலையாக குவிஞ்சு விற்கிறாங்க. பூக்கடையில் எங்கே பார் பெண்களெல்லாம் அது எனக்கு அது வேணும் இது வேணும் வண்டுகளோட ரீங்காரம் மாதிரி மொச்சிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து வந்தியத்தேவன் பார்த்துட்டு இருக்கான். சரி, நமக்கு இங்கே தங்கறதுக்கு ஒரு இடம் வேணுமே, அந்த இளைஞன் இருந்திருந்தானா அவனை நம்ம கேட்டிருந்துருக்கலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே அந்த வாலிபன் வரான். வரும்போது குதிரையிலேருந்து வந்தியத்தேவன் இறங்கி, தம்பி பூ கூடையிலேருந்து ஒன்றையுமே காணாமே, பூவெல்லாம் எங்கே வித்துட்டி அதுக்குள்ளே அப்படிங்கிறான். நான் விற்பதற்காக பூ கொண்டு போகலை, கோயிலோட பூஜைக்காகத்தான் நான் கொண்டு போனேன். கோயிலுக்கு போய் கொடுத்துட்டேன், நான் வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். எந்த கோயிலுக்கு இந்த புஷ்ப கைகாரியம்லாம் நீ செஞ்சிட்ருக்கேன்னு வந்தியத்தேவன் கேட்குறாரு. தளிகுளத்தார் ஆலயம் என்று கேட்டதுண்டோ? ஓஹோ, தஞ்சை தளிகுளத்தார் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த கோவில் தான் போலிருக்கிறது. பெரிய கோவிலாது? இல்லை, சிறிய கோவில் தான். கொஞ்ச காலமாய் தஞ்சையில் துர்க்கையம்மன் கோவிலுக்கு தான் மகிமை. அங்கே தான் பூஜை, பொங்கல், பலி திருவிழா, ஆர்ப்பாட்டங்கள்லாம் அதிகமாக இருக்குது. அரச குடும்பத்தாரும் பழுவேட்டையர்களும் துர்க்கையம்மன் கோவிலுக்கு தான் அதிகமாக போகிறாங்க. தளிகுளத்தார் கோவிலுக்கு அவ்வளவா மகிமை இல்லை, தரிசனம் செய்ய ஜனங்கள் அவ்வளவா வரதே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறான். நீ இந்த புஷ்ப கைகாரியம் செய்து வருகிறாய், இதுக்கு ஏதேனும் உனக்கு சன்மானம் கொடுக்குறாங்களா அப்படின்னு கேட்குறான். எங்கள் குடும்பத்தார் இதுக்கு மானியம் இருக்கிறது. என் பாட்டனார் காலத்திலிருந்து கண்டராதித்த சக்கரவர்த்தி விட்ட நிபந்தனம் இருக்குது. தற்சமயம் நானும் என் தாயாரும் இந்த கைகாரியத்தை செய்ய வருகிறோம் அப்படிங்கிறாங்க. தளிகுளத்தார் கோயில் செங்கல் திருப்பணியா இல்லை கருங்கல் திருப்பணியான்னு கேட்குறான். ஏன்னா வர வழியில் அவன் நிறைய திருப்பணிகளை பார்த்துட்டு இருந்தான். கருங்கல்லையும் ஆயிட்டு இருந்துச்சு, செங்கல்லையும் ஆயிட்டு இருந்துச்சு. இப்போது செங்கல் கோயில் தான், கருங்கல் திருப்பணி விரைவில் தொடங்கும் அப்படின்னு பேசிக்கிறாங்க. இந்த திருப்பணி உடனே நடத்த வேண்டும் என்று பழையாறை பெரிய பிராட்டியர் விரும்புகிறார் அப்படின்னு சொல்கிறான். ஓ அப்படியா, ஆமாம், கேள்விப்பட்டது இல்லையா, அவர் ரொம்ப சிவன் பக்தரும் கூட. இந்த மாதிரி இடத்துல நின்று தான் நம்ம தைரியமாக எந்த ரகசியம் பேச முடியும். ஏன்னா ஜனங்கள் கூட்டம் பயங்கரமாக இருக்குல்ல அப்படின்னு வந்தியத்தேவன் நடுவில் பேசுகிறான். என்ன ரகசியம் பேசுறதுக்கு இருக்கு அப்படின்னு வாலிபன் கேட்டதும், இந்த பிள்ளை நல்ல புத்திசாலி, இவனோட ஸ்நேகம் செய்து கொள்வதில் லாபம் இருக்கு, பல விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இவன் மனதில் வீண் சந்தேகத்தை நம்ம கொண்டு வந்துடக்கூடாது அப்படின்னு வந்தியத்தேவன் நினச்சிக்கிட்டு, ஆமாம் ரகசியம் என்ன இருக்குது, ஒன்றும் இல்லை தான், போனால் போகட்டும் தம்பி, இங்கே எங்கேயாவது நான் நிம்மதியாக தூங்கணும், ரொம்ப தூரம் பிரயாணம் செஞ்சு வந்ததில் எனக்கு ரொம்ப களைப்பாக இருக்குது, ஏதாவது ஒரு வழி காமிய விடுதிக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இந்த நகரத்தில் தங்குறதுக்கு என்ன குறைச்சல், சத்திரங்கள் எத்தனையோ இருக்குது, அயல் நாடுகளிலிருந்து வந்தவங்கெல்லாம் தங்கியிருக்காங்க, ராஜாங்க விடுதிகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கு. ஆனால் உங்களுக்கு இஷ்டம் இருந்தா அப்படின்னு முடிக்கிறான். தம்பி உன் பேர் என்ன? அமுதன், senthan அமுதன். அடடா எவ்வளோ நல்ல பேர், கேட்கும் போதே நல்லா இருக்கு, அமுதே கேட்ட மாதிரி இருக்குது போ அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு இஷ்டமாக இருந்தால் என் வீட்டுக்கு வந்து தங்குன்னு தானே சொல்ல வந்த அப்படிங்கிறான். அது எப்படி உங்களுக்கு தெரிஞ்சுது? என்னிடம் மந்திர வித்தை இருக்குது, அதனால தெரிஞ்சுக்கிட்டேன். உன் வீடு எங்கே இருக்குது அப்படின்னு வந்தியத்தேவன் அப்படியே பேச்சு கொடுக்குறான். நகர எல்லையை தாண்டி கூப்பிடு தூரத்தில் தான் எங்கள் பூந்தோட்டம் இருக்குது, தோட்டத்துக்கு நடுவில் தான் எங்கள் வீட்டை வச்சுருக்கோம், நானும் எங்கள் அம்மா மட்டும்தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி, சே உன்னை பெற்ற அந்த உத்தமியை நான் தரிசிக்க விரும்புகிறேன்ப்பா அப்படின்னு. என்னை பெற்றவங்க உத்தமி தான், ஆனால் துர்பாகியசாலிங்கிறாங்க. அடடா, ஏன் அப்படி சொல்கிற அம்மாவை போயிங்கிறான். ஒருவேளை உன் தந்தை? ஆமாம் ஆமாம், என் தந்தை இறந்து போனார், அது மட்டும் இல்லை என் தாய் பிறவிலேயே துர்பாகியசாலி அப்படிங்கவும் வந்தியத்தேவனுக்கு ரொம்ப சங்கடமாயிடுச்சு. ஒரு அரை நாளிகை நேரம் இருக்கும் நடந்து போய் நகரப்புறத்துக்கு அப்படியே அப்பால பூந்தோட்டத்து வந்துச்சு. இரவுல மலரும் பூக்களோட இனிய மனமும் வந்தியத்தேவனுக்கு அபூர்வ சுகமயக்கத்தை உண்டாக்கியது. நகரத்தின் வீதிகளில் எழுந்த கோலாகல இரைச்சலும் சந்தடியும் அங்கு அவ்வளவாக கேட்கவில்லை. பூந்தோட்டத்தின் மத்தியில் ஒரு ஓட்டு வீடு ஒன்று இருந்துச்சு. பக்கத்துலேயே இரு குடிசைகளும் இருந்தன. தோட்ட வேலையில் உதவி செய்கிறவங்களுக்கு அந்த ரெண்டு குடிசைகளும் அம்மாவுக்கும் பையனுக்கும் அந்த ஓட்டு வீடுங்கிறத அவன் புரிஞ்சுக்கிட்டான். ஒரு வேளை அமுதன் அழைத்து வந்தியத்தேவனிடம் குதிரைக்கு தீனி வைத்து ஒருவனை அழைச்சி வந்தியத்தேவனோட குதிரை கூட்டிட்டு போய் தீனி வைன்னு சொல்லி அமுதன் அனுப்பிச்சு விடுறான். வீட்டுக்குள்ளே போகிறான். அங்கே அமுதனோட தாயாரை பார்த்தது வந்தியத்தேவனுக்கு அந்த துர்பாக்கியம் என்ன எவ்வளோ கொடியதுன்னு புரியுது. என்ன அப்படின்னா அந்த அவங்க அம்மாவுக்கு பேசும் சக்தியும் இல்லை, ஊமை ஊமை அதுவும் இல்லாமல் கேட்கும் திறனும் இல்லை, கொஞ்சம் காதும் செவிடாகத்தான் இருந்துச்சு. அதனால் அவங்க ஆனால் அவங்க முகத்தை பார்த்தீங்கன்னா அப்படி கருணையும் அன்பும் அப்படி இருந்துச்சு. அவங்கள பார்க்கும்போதே அந்த முகத்தில் ஒரு ஒளி வடிவம் தெரிகிற மாதிரி இருந்துச்சு. பொதுவாக ஒரு அங்கத்தில் ஊனமுற்றவர்கள் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தில் சிறந்த அறிவு வச்சுருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் அமுதனோட சமிக்கையை வச்சு அவங்க அம்மா வந்து ஏதோ வெளி தேசத்துலேருந்து விருந்தாளி வந்திருக்காருங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க முகபாவனையில தன்னோட வரவேற்பையும் தெரிவித்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் இலை போட்டு அவங்க அம்மா வந்து இடியாப்பமும் தேங்காய் பாலும் பரிமாறுறாங்க. அவன் ஒரு பத்து பன்னிரெண்டு இடியாப்பம் போயிருப்பான். அரைப்படி தேங்காய் பாலும் வந்தியத்தேவன் குடிச்சிருப்பான். அப்போது அவன் வயிறு அடங்கலை பசியில். புளிக்கறியும் சோளமா பணியாரமும் வந்துச்சு. அவற்றையும் ஒரு கை பார்த்துட்டான். அப்பவும் கொஞ்சம் பசி இருக்கிற மாதிரி அவன் முகத்தில் தெரிஞ்சதும் என்ன பண்ணுறாங்க தெரியுமா, அவனுக்கு தயிரும் அரைப்படி தயிரும் அப்படியே நல்லா அரிசி சோறும் போட்டு நல்லா கரைச்சி காப்படி அரிசியை போட்டு நல்லா கரைச்சி குடிச்சிட்டு தான் அந்த இலையிலிருந்தே அவன் எந்திரிக்கிறான். சாப்பிடும்போதே சில விஷயங்கள்லாம் அமுதனிடம் கேட்டுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டான். என்ன அப்படி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டான்னா, தஞ்சை கோட்டைக்குள்ளே அப்போ சுந்தர சோழ சக்கரவர்த்தியும் அவருடைய அரண்மனை பரிவாரங்களையும் தவிர இன்னும் வேற யார் முக்கியமானவர்கள்லாம் இருக்கிறாங்கன்னு அப்படியே விசாரிச்சான். பெரிய paluvetaiar, சின்ன paluvetaiar இவர்களின் மாளிகைகளும் பரிவாரங்களும் அங்கு இருந்தன. தன பொக்கிஷம், தானிய பண்டாரம் இரண்டும் கோட்டைக்குள் இருந்தபடியால் அவற்றை பரிபாலிக்கும் அதிகாரங்களும் கணக்கர்களும் இருந்தாங்க. சுந்தர சோழரின் அந்தரங்க நம்பிக்கைக்கு அபிமானத்துக்கும் பாத்திரமான அனிருத்த பிரம்மராயர் என்னும் அமைச்சரும் திருமந்திர ஓலை நாயகரும் கோட்டைக்குள்ளதான் வசித்தார்கள். மற்றும் சின்ன பழுவேட்டையரின் தலைமையில் தஞ்சை கோட்டையை காவல் புரிந்த வீரர்களும் அவர்களுடைய குடும்பத்தாரும் அங்கேயே தங்கியிருந்தார்கள். பொன் வெள்ளி நகை வியாபாரிகளும் நவரத்ன வியாபாரிகளும் பொன் ஆசாரிகளும் கோட்டைக்குள் இடமளிக்கப்பட்டிருந்தார்கள். பெரிய பழுவேட்டையரின் கீழ் வரி விதிக்கும் வேலை பார்த்த நூற்றுக்கணக்கான அலுவலர்கள் இருந்தனர்.
துர்க்கையம்மன் கோயில் கோட்டைக்குள்ளதான் ஒரு மூலையில் இருந்தது. கோவில் பூசாரிகளும் பணிவிடையாளர்களும் கணிக்கையரும் கோவிலுக்கு அருகில் குடியிருந்தார்கள். இதையெல்லாம் தெரிந்து கொண்ட பிறகு அமைச்சர்கள் அனைவரும் தற்சமயம் கோட்டையில்தான் இருக்கிறார்களா அப்படின்னு வந்தியத்தேவன் கேட்குறான். எல்லாரும் எப்படி இருப்பாங்க? பற்பல காரியமாக வெளியில போய்கொண்டு வந்து கொண்டு தான் இருப்பாங்க. அனிருத்த பிரம்மராயர் சில காலமாகவே நகரிலே இல்லை. அவர் சேரநாடு சென்றிருக்கிறதா சொல்லிக்கிறாங்க. பெரிய paluvetaiar நாலு தினங்களுக்கு முன்னால் வெளியே போனாரு. கொள்ளிடத்துக்கு வடக்கே நடுநாட்டுக்கு போனதாகவும் பேசிக்கிறாங்க. போனவர் ஒருவேளை திரும்பி வந்திருக்கலாம்ல, உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறான். இன்று சாயங்காலம் பழுவூர் இளையராணியின் பல்லக்கு வந்துச்சு. கோட்டை வாசல்ல நானே பார்த்தேன். ஆனால் paluvetaiar வரவே இல்லை. ஒருவேளை வழியில எங்காவது தங்கிட்டு கூட நாளைக்கு அவர் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். தம்பி, இளவரசர் மதுராந்தக தேவரும் கோட்டைக்குள்ள தானே அப்போ தங்கியிருப்பாரு? ஆமாம், paluvetaiar அரண்மனைக்கு பக்கத்துல மதுராந்தகரின் மாளிகை இருக்கிறது. சின்ன பழுவேட்டையரோட திருமகளைத்தான் மனம் புரிஞ்சிருக்கிறார். அவர் மருமகன் அல்லவா? ஓஹோ, அது அப்படியா? எனக்கு இதுவரை தெரியாதே. ரொம்ப பேருக்கு தெரியாதுங்க. சக்கரவர்த்தியின் தேக அசௌகரியத்தை முன்னிட்டு திருமணத்தை கோலாகலமாக நடத்தலை. நல்லது, மதுராந்தகர் இப்போது கோட்டைக்குள்ளதான் அப்போ இருக்கிறாரு. கோட்டைக்குள்ளதான் இருக்க வேண்டும். ஆனால் மதுராந்தக தேவர் சாதாரணமாக வெளியில் வரவதில்லை. மக்கள் அவரை பார்க்க முடிகிறதும் இல்லை. சிவபக்தியில் ஈடுபட்டு பெரும்பாலும் யோகத்திலும் தியானத்திலும் பூஜையிலுமே தான் காலத்தை கழிச்சிட்டு இருக்கிறதா பேசிக்கிறாங்க. இத்தனை நாளைக்கு பிறகு கல்யாணம் செஞ்சுக்கிட்டாரே. ஆமாம், அது கொஞ்சம் வியப்பான காரியம்தான். கல்யாணத்துக்கு பிறகு மாப்பிள்ளை தேவரின் மனமே மாறி போயிருப்பதாகவும் சொல்லிக்கிறாங்க. நமக்கு என்ன அதை பற்றி பெரிய இடத்து பேச்சு பேசாமல் இருப்பதுதான் நமக்கு நல்லதுங்க. senthan அமுதனிடம் இன்னும் பல விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்ளும் ஆவல் வந்தியத்தேவனுக்கு இருந்துச்சு. ஆனால் அதிகமாக ஏதாவது கேட்டு அவனுக்கு ஏன் இத்தனை கேட்குறாங்கிற சந்தேகம் எழுப்பிடுச்சுன்னா நமக்கு இது பிரச்சனையாக ஆயிடும். இவனோ சாது பிள்ளை மாதிரி இருக்கான். இவனோட ஸ்நேகம் நமக்கு கண்டிப்பாக பெரிய உதவியாக தான் இருக்கணும். தஞ்சையில் தங்கறதுக்கு இது மாதிரி ஒரு வீடு கிடைச்சது நம்மளோட அதிர்ஷ்டம்தான். இதையெல்லாம் நமக்கு எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்னு யோசிச்சுட்டு, அது மட்டும் இல்லாமல் பிரயாணம் செஞ்சு முதல் நாள் தூங்கவும் இல்லாமல் கண் விழிச்சிருந்ததுக்கு அவனுக்கு அப்படியே கண்ணு சொலற்றிட்டு வந்துச்சு. படுத்தா போதும்னு சொல்லிட்டு இருந்தான். அவனோட முகபாவனைகளை பார்த்து senthan அமுதனுக்கு நல்ல தூக்கம் வருதுன்னு தெரிஞ்சு படுக்கையும் போட்டு கொடுத்தான். நல்லா தூக்க மயக்கத்தில் கடைசியாக வந்தியத்தேவனோட மனதில் பழுவூர் இளையனா இளையராணியோட திருமுகம் வந்துச்சு. அப்பப்பா, என்ன அழகு, என்ன ஜொலிப்பு! அந்த மாய மோகன வடிவத்தை திடீர்னு அவன் பார்த்ததும் அடியோட செயலிழந்து கண் கொட்டாமல் திகைத்து நின்றது இன்னொரு அனுபவத்தை அவனுக்கு நினைவூட்டியது. சிறுபிரயாயத்தில் ஒரு சமயம் காட்டு வழியாக அவன் போய் கொண்டிருக்கும் போது திடீர்னு படம் எடுத்து பாம்பு ஆடிச்சு. அதை முன்னாடி வந்து நின்னதும் அதோட அழகு, அதோட கவர்ச்சி வந்தியத்தேவனால அந்த பாம்போட படத்துலேருந்து கண்ணை அகற்றவே முடியல. கண் கொட்டாவும் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கான். பாம்பு ஆடிக்கிட்டே இருக்கு. பாம்பு ஆடிக்க ஏற்ற மாதிரி இவனும் ஆடிக்கிட்டே இருக்கான். திடீர்னு அங்கே வந்து ஒரு கீரி வந்து அது மேலே பாஞ்சதுக்கு அப்புறம் தான் இதுதான் சமயம் அவன் ஓடிட்டான். உடனே அவன் மனசுக்குள்ள நினச்சிட்டு இருந்தான், சீச்சி, இது என்ன உதாரணம், இந்த அழகு மோகினியின் சுந்த இந்த சுந்தரத்தை போய் பாம்போடு ஒப்படைக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு அவன் நாளைக்கும் போய் பார்க்கத்தானே போகிறோம். அவங்க குரலில் என்ன ஒரு மதுரம், ஒரு அபூர்வமான அழகிதான். குடந்தை ஜோதிடர் வீட்டிலையும் அரிசிலங்காற்றுக்கரையிலும் பார்த்தோமே இன்னொரு பெண், அவளோட முகத்திலும் அவ்வளோ ஒரு அழகும் ஒளியும் இருந்துச்சு. அழகு சுடர் விட்டுச்சுன்னே சொல்லலாம். இரண்டு முகங்களும் சுந்தர முகங்கள் தான், அழகான முகம்தான். அவற்றுக்குள் எத்தனை ஆன வித்தியாசங்கள். அந்தங்க பார்த்த பெண்ணுட்டியோ கம்பீரமும் பெருந்தன்மையும் இருந்துச்சு. இந்த பெண்ணுட்டியோ மோகனமும் கவர்ச்சியும் இருக்கு. இப்படி அவன் உள்ள வந்து இரு மங்கையர் முகங்களையும் ஒப்பிட்டு கொண்டுட்டு இருக்கும்போதே அவன் மற்றொரு மங்கை வந்து குறுக்கிட்டாள். சர்வாதிகார கொடுங்கோல் அரசியான நித்ரா தேவி வந்தியத்தேவனை பரிபூர்ணமாக ஆட்கொண்டாள். என்னது கதையில இன்னொரு தேவி நித்ரா தேவியான்னு யோசிக்காதீங்க. நித்ரா தேவினா தூக்கம். வந்தியத்தேவன் நல்லா தூங்க ஆரம்பிச்சிட்டான். அடுத்தது அத்தியாயத்தில் சந்திக்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.